வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? சாப்பிட்டாச்சா? இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு மல்லிகை சாமான்லாம் வாங்குறதுலாம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா பொங்கல்ன்றதுனால வாங்காமல் விட்டாச்சு. சுத்தமாக நிறைய பொருள் காலி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு டிமார்ட் தான் போயிருந்தோம். டிமார்ட்ல எனக்கு தேவையான பொருள்லாம் நான் வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி டிமார்ட்ல நாங்கள் சில வீடியோஸ் எடுத்திருக்கோம்ப்பா.
அங்கே வந்து வீடியோவே எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம்,
டிமார்ட்ல வந்து வீடியோஸ் எடுக்கக்கூடாது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இருக்குது, அதை நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
பார்த்துட்டு வா.
Thank you. எல்லாம் மழை வரப்போகுது. கிளைமேட் எப்படி இருக்கு சென்னையில் இப்போ?
தெரில. ஐயோ, எதுக்கு நம்ம வெளியே வந்தோம்னா அதுவும் டிமார்ட் வந்தால் கரெக்டாக அந்த மாதிரி புயல் காற்று மழை வெயில் அடிக்குது.
அன்னைக்கு கூட லாஸ்ட் டைம் காற்று தான்.
ஆ இல்லை, அன்னைக்கும் ஒரு தடவை எவ்வளோ காற்று திடீர்னு அடிச்சுது.
ஆமாம், செம்மையா இருட்டிட்டு இருக்கு.
நியூஸ்ல சொன்னதெல்லாம் கரெக்டாக நடக்குமா?
ம்,
அவ்வளோ இருக்கு.
என்ன எடுக்கிற?
ட்ராலி எடுத்துக்கலாம்.
எடு, எடுக்கிறியா?
ஆமாம்,
டூ எயிட்டி ஃபைவ் இது ஒன் not நைனுக்கு ஆஃபரில் இருக்குது. முசேலி
இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வாங்கினதோட இன்னைக்கு இந்த தடவை பத்து ரூபாய் ஏறிடுச்சு.
ஏறிடுச்சு. இது எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இருக்குது. அது என்ன, எதுக்குமா குருணை அரிசி?
டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த உடச்ச நொய்யில் சாதம் சீக்கிரம் வெந்துடும்.
ம்,
டேஸ்ட்டும் சாதம் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான்.
சரி எடு.
ம் ம் அது பேர் பொன்னி குருணை அரிசி டேஸ்ட்டு பரவாயில்ல.
ம் ம்
முப்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா.
ம் ரவை, குருணை ரவை
சூப்பராக
நல்லா இருக்குல்லம்மா. அந்த பால்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
பார்க்கறதுக்கு தான். பார்த்துட்டு அப்படியே வச்சுக்கேன். விளையாடுனா கூட இங்கேயே விளையாடிப்போம்.
எனக்கு அங்கே பெண் குயின் பொம்மை கேட்டால் நீ அதை வாங்கியே தரல.
அடுத்த தடவை பெண் குயின் அதே மாதிரி பார்த்துட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டே இருக்கும்.
அழகா இருக்கு. என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஆஹா, தூக்க முடியல, வெயிட் ஆயிடுச்சு. என்னதான் பார்த்து பார்த்து வாங்கணும்னு நினைச்சாலும் வெயிட் ஆயிடுச்சு.
ம்,
ஆமா,
மீண்டும் மீண்டும் சரவணாவா?
சரவணா வந்து கவர் தான் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அதுதான் நல்லா உழைக்கும்.
ஆமாம், யாரும் வந்து ஷாக் ஆயிட வேண்டாம், திரும்பவும் சரவணாவான்னு.
எவ்வளோ வெயிட்டு எவ்வளோ இருந்தாலுமே நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அவங்க தான்ப்பா. டிமார்ட் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் நாங்கள் போவோமே. இது வந்து வெயிட் எவ்வளோ இருந்தாலும் தாங்கும். அதான் இதை எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பேகுக்கெலாம் காசு. இந்த தடவை பேகு கூட இல்லையா, அந்த கோணி கவர்லேயே அவங்களே தச்சு வச்சிருந்தாங்கல்ல. இந்த துணி பேக் இல்லைன்னு சொல்லிட்டு அது வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபாவா ஏதோ சொன்னாங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்தே பேக்லாம் ரெடி பண்ணி இந்த தடவை எடுத்துகிட்டு போயிட்டேன். உஷாராக எடுத்துகிட்டு போயிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான்ப்பா ஃபஸ்ட்டு முசைலி யோகா பார் வாங்கியிருக்கேன். இது எப்படி அது அப்போ வாங்கினதான், மூணு மாதத்துக்கே இது வந்துருச்சு. ஷாம் வந்து அதான் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அவன் மட்டும்.
இப்போ அது பத்து ரூபா அதிகமாயிடுச்சு. நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கினோம் ஃபர்ஸ்ட்டு.
ஆமாம், நூற்றி ஒம்பது ரூபாய் ஆயிடுச்சு. நூற்றி ஒம்பது ரூபாய் ஆயிடுச்சு இந்த தடவை.
அதுக்கப்புறம் சில அது அரிசிலாம் வாங்க வேண்டியது இருந்தது, அது வாங்கணும். இது ரெட் அரிசி, இது டிமார்ட் ப்ரைஸு.
இது நான் வாங்கியிருக்கேன், ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு ஒரு முடிவில். ஆனால் அது சாப்பிடுவேனான்னு தெரியல, வாங்கினேன்.
ஆனால் இருந்தாலும் நான் செஞ்சு கொடுத்துறேன், வாங்கிட்டேன்ல, அதை காலி பண்ணியே தான் ஆகணும், விட மாட்டேன் நான் உன்னை. அதுக்கப்புறம் பொன்னி அரிசி வாங்கியிருக்கோம் பாருங்க. டிமார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ரொம்ப கம்மியாகவே போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு கிலோ வந்து ஐம்பது ரூபா போட்டிருந்தாங்க. இது வந்து அதான் தஞ்சாவூர் பொன்னி அரிசியா அது கிழிஞ்சிச்சுடி.
ஆமாம், இது நிறைய பேர் வந்து நீங்கள் ச உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் இப்போ தான் வந்து இது ஃபர்ஸ்ட் டைம் வாங்குகிறோம். அதுவே வந்து ஒருத்தவங்க கிட்ட கேட்டு வாங்கினோம், இது அரிசி எப்படி நல்லா இருக்குமான்ட்டு.
ஆ
அவங்க சொன்னாங்க நாங்கள் ரெகுலராக இந்த அரிசி தான் யூஸ் பண்ணுறோம், நல்லாயிருக்கும், வாங்கி ட்ரை பண்ணுங்கன்றதுனால இந்த பொன்னி அரிசி வாங்கியிருக்கோம்.
ஆமாம், சாதம் கூட அதான் ஊற வச்சு நான் வடித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த பார்த்தீங்களா அரிசி?
எவ்வளோ கொட்டுச்சு நீ அது மாதிரியே வெயிட்டை போட்டா?
ஆமாம், எல்லாமே கிழிஞ்சிச்சு, என்ன பண்ணுறது இப்போ?
ஆமாம், இது நம்மளா தான் எடுத்து செல்ஃபாக எடுத்து போட்டு அப்படியே வெயிட் போட்டு வாங்கினோம்.
வெயிட் அது நான் கவர். ஆனால் சரவணால சொல்கிறீங்க நீங்கள் சரவணான்னு சொல்லிட்டு அங்கே கவர் எவ்வளோ திக்காக இருக்குது தெரியுமா?
எவ்வளோ கொட்டியிருக்கு?
இங்கே பாருங்க, டிமார்ட்டில் கிழிஞ்சே போயிடுச்சு. இது வந்து குருணை பொன்னி, இது நொய் அரிசி மாதிரி, இது அந்த அரிசி.
ம், இது ஆயா வீட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு வாங்கின்னு வந்தேன்.
ஆமாம், இதுவும் வந்து அதே தான் பொன்னி அரிசி தான்ப்பா. இது அரிசியெல்லாம் ஒன்றும் பாதியமாக உடச்சிருக்கோம் பார்த்தீங்களா, நொய் மாதிரி அந்த அரிசி. அந்த அரிசி பார்த்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி தான். அதுவும் ஒரு ஒன்றரை.
என்ன சொன்னால் கை கூத்தல் அரிசி ஏதோ சொன்னீங்க.
ஆமாம், அதை பொன்னி அரிசினாலே அப்படிதான். அதுக்கப்புறம் வத்தல் வாங்கினேன், அரிசி வத்தல். இது இது வந்து அதான் நூறு கிராம் வந்து பதினோரு ரூபாய் தான். நான் இரநூறு கிராம் அப்படி வாங்கியிருக்கேன். நம்ம எடுத்து கொடுக்கறத போட்டு தராங்க, வெயிட் போட்டு தராங்க. அப்புறம் அவுள் வாங்கிட்டு வந்தேன், பாலில் ஊற வச்சு சாப்பிட்லாம், பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது. அவுள் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த தடவை. அரிசி மாவு வாங்கிட்டு வந்தேன். டிமார்ட்ல வந்து அரிசி மாவு வந்து கம்மியாக போட்டிருந்தாங்க. சரி, இவர் தான் மார்க்கெட்டில் எல்லாமே வாங்கிட்டு வந்து தருவாங்க. எந்தெந்த பொருள் வந்து இங்கே வந்து அதிகமாக இருக்குது அங்கே கம்மியாக இருக்குன்னு பார்த்து தான்
வாங்க போனதே வேற, ஆனால் வந்து அதை நாங்கள் வாங்கலை.
அதை வாங்காம இதெல்லாம் கொஞ்சம் எது ரேட்லாம் கம்மியா இருக்கோ அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் பேப் லிக்விட் வாங்கியிருப்பா. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு கரெக்டாக அந்த போன வீடியோல நான் காட்டியிருந்தேன் இல்லைங்களா, மூணு மாசம் கரெக்டாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து ஃபர்ஸ்ட் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா சொல்லியிருப்பேன். இது வந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாவாம், ரெண்டு லிட்டரு இது. இது வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக போனது என்னன்னா மிளகா தனியா வாங்க தான் போனது. நல்லா இருக்கும் அங்கே மிளகா தனியாலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலாம்னு போனோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் போயிட்டு மிளகா எல்லாமே காலி ஆயிடுச்சு. அந்த குண்டு மிளகா நீட்டு மிளகா அடியில தான் இருக்குது. அதை போய் எடுத்து என்ன பண்ண முடியும்? அதனால அந்த காசுல வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து மிளகா தனியா அரைக்கிறது கண்டிப்பா போய் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா ரேட்லாம் வந்து பாத்தி இந்த குண்டூர் மிளகான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய்.
குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு.
ஏய் உனக்கு பா இது வந்தாலே இது கிட்ட வந்துடணும். இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் குண்டு இது குண்டூர் மிளகாமா ஒரு கிலோ. உங்க ஊர்ல எல்லாம் எவ்வளோன்னு சொல்லுங்க. அதே மாதிரி தனியாவும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய்.
ஏய்,
ஒரு மிளகா தனியா வாங்குறதுக்கு இது வரைக்கும் அப்பா தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஐநூறு ரூபாய்க்கு மேல ஆகணும் எனக்கு அப்பா. அப்புறம் இன்னும் நம்ம அந்த செலவுகள் எல்லாமே போடணும், எக்ஸ்ட்ரா தான் ஆகும்னு நினைக்கிறேன். ஆனா இதுவே ஆச்சி குழம்பு மிளகாத்தூள் அரை கிலோ பாத்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் என்ன போட்டிருந்தாங்க அரைச்சதே, அவங்க அரைச்சதே. ஆனா நம்ம வீட்டில் அரைக்கிறதா நல்லா இருக்கும், பரவாயில்ல. இவ்வளவு செலவு பண்ணி அமைச்சாலும் டேஸ்ட் அரைச்சாலும் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும் குழம்புக்கு. ரேட் அவ்வளோ ரேட் ஏறி போயிருக்குங்க, எனக்கே தெரியல அதெல்லாம் அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுனால. அதுக்கப்புறம் பசங்களுக்கு அப்பப்போ இது செஞ்சு தரதுக்காக டிஃபன்லாம் செஞ்சு தரது நூடுல்ஸ் வாங்க.
அப்பப்போ இல்லை, எப்பயாவது அப்பப்போ அப்படியே செஞ்சிருவேன்.
அதான் அப்பப்போ
எப்பயாவது வந்து எங்களுக்கு கேட்கும் போது, அதுவும் நான் செய்வேன்.
எப்போ வந்து இந்த மாவு, ஆமாம் அது சுஷ்மி தான் செய்வா. எப்போ மாவு இல்லை, இல்லை சப்பாத்திக்கு மாவு நான் போடலை அப்படின்னு நான் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த நூடுல்ஸ் அவங்க தம்பி கேட்டாங்கன்னா செஞ்சு தருவாங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க. ஒரு சமயம் நானும் செஞ்சு கொடுத்தேன். ஏன் நான் செஞ்சு கொடுத்ததே இல்லையா?
அது வந்து ஆஃபர். ஆமாம், நீ செஞ்சு கொடுத்துக்கான நாங்கள் எப்போ கேட்கணும்.
ஆமாம் ஆமாம், இந்த பேக்கெட்டே செவன்ட்டி ஃபைவ்.
செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அது.
இதெல்லாம் வந்து ரொம்பவே ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ஃபேவரட்டா?
டிமார்ட்டுடைய ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக போட்டிருந்தாங்க.
ஃபேவரட்.
அதெல்லாம் பார்த்து தான் எடுத்தோம். எப்படியோ ஷாப்பிங் பண்ணுறதுக்கே எவ்வளோ ஆச்சு டைமு. நம்ம பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா ரேட்டு வந்து ஆமாம் எடுக்கிறது பட்ஜெட் பார்த்து தான்.
பார்த்து பார்த்து எடுத்து அதை அதை திருப்பியும் வைக்கிறது எடுக்கிறது. இது நான் ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன்.
ஆ இது வந்து சுஷ்மி ட்ரை பண்ணலான்னு எந்த நூடுல்ஸ் வாங்கியிருக்கா, சைனீஸ் நூடுலா?
இது வந்து அக்கா நூடுல்ஸு.
ஆமாம், அதான் நூடுல்ஸ் வந்து பெருசாக இருக்காது, அந்த சூப்பு மாதிரி தானே, அந்த பாம்பே இது குடிப்பீங்களா அதானே, பர்மா நூடுல்ஸ் வேறு.
அப்படிலாம் இல்லை, நார்மலாக வந்து சாப்பிட்லாம்.
அது சரி அது.
அது அதுலேயே ஒரு ரெசிபி போட்டிருக்காங்க, ட்ரை பண்ணோம்.
ம் அப்புறம் சால்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா டாட்டா சால்ட்டு, அங்கே இருபத்தி எட்டு ரூபான்னு கொடுத்தாங்க.
ஒரு வீடியோவுக்கு மதிப்பில்லை யாருக்கும், இந்த பக்கமும் அந்த பக்கமும்.
அவங்க வீடு அவங்க பாட்டு வருவாங்க, அவங்க பாட்டு போவாங்க, அதுதான் அவங்களுடைய வேலை. அப்புறம் கடுகு எடுத்தேன். கடுகு இது சின்ன கடுகு வந்து இது வந்து அதான் பதினாலு ரூபா ஐம்பது பைசா டிமார்ட்டுடைய ரேட்டு.
அதாவது அந்த மிளகா தனியா மசாலாவோட வந்தது தான் இந்த கடுகு மட்டும் தப்பிச்சு இங்கே வந்துருச்சு. மீதி எல்லாம் வச்சாச்சு, தனியா சுக்கு.
ஏன்னா அது இல்லாமல் எதுக்கு இப்போ வாங்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் சுஷ்மி வந்து சோப்பு வாங்கினாங்க, அவங்களுக்கு லக்ஸ் சோப்பு போடுவாங்க, அது வாங்கிட்டாங்க. ம் அப்புறம் நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் ரொம்பவே முக்கியமான பொருள்ப்பா. அதிகமாக நான் வந்து அதான் ஒயிட் வெள்ளை சக்கரை வந்து யூஸ் பண்ணுறதில்ல, நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறேனே காஃபிக்கு இதுக்கு எல்லாமே. நான் கொஞ்சம் ஸ்வீட்லாம் செஞ்சாலும் இதுதான் சேர்த்துக்கிறேன். அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அதை நாற்பத்தி அஞ்சு ரூபா என்னவோ, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க டிமார்ட் ப்ரைஸ். அதை எடுத்தாச்சு.
அதுக்கப்புறமா அங்கே நிறைய அந்த பிஸ்கெட்ஸ் அதுலலாம் ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க.
அதுதான் நிறைய ஆஃபர். இட்லி பொடி சுஷ்மி எடுத்தாங்க.
ம்
வீட்டில் அரைக்கிற இட்லி பொடி தேவையில்லை, அந்த அம்மாவுக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு எடுத்தாங்கப்பா.
ஆச்சி இட்லி பொடி டுவெண்ட்டி ருபீஸ் அது ஆஃபர் போட்டிருந்தாங்க, அதனால எடுத்துட்டேன்.
அப்பளம் அப்பளம் வைக்க மாட்டேன்றீங்களா லஞ்சில், அதனால பெரிய அப்பளமா வேணும்னு சொல்லி சுஷ்மி அதான் எனக்கு அப்பளமே நீங்க செஞ்சு தர மாட்டேன்றீங்க, எனக்கு அப்பளம் வைக்க மாட்டேன்றீங்க, கேட்டால் நான் நான் மட்டும் தான் சாப்பிட்றேன்னு சொல்றதுனால அப்பாக்காகவே சுஷ்மி பார்த்து பார்த்து எடுத்த பெரிய அப்பளம் இது.
அப்பா கேட்டாரு. ம் பிந்து அப்பளம்,
இது செய்யறதுக்கே நம்ம கடாயில் அவ்வளோ எண்ணெயை ஊற்றி பொரிக்கணும்பா.
பிந்து அப்பளம்
தேவையில்லாம இந்த பசங்க பண்றாங்க.
அது பெருசா வரும்னு நினைக்கிறேன். கல்யாணத்துல எல்லாம் வைப்பாங்க பாத்தியா, அந்த மாதிரி எனக்கு செஞ்சு தர.
அதான் இந்த பாம்பே அப்பளம் மாதிரி இவ்வளோ பெருசா வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் வரும். அதுக்கு தான் நான் சிம்பிளாக வந்து இந்த வத்தெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே போதும், சூப்பராக பொரிச்சிடலாம்.
அது ஓப்பன் பண்ண முடியுமா?
எதுமா? இதுவா?
அது ஓப்பன் பண்ண முடியுமா?
இதுவா பண்ணலாமே. அதான் கவரு தான் எடுக்கணும், உடனே நம்ம டப்பாவில் போட்டு வச்சிடணும்.
கலர் கலர்.
எல்லாமே மிக்சட்பா. இந்த வத்தல் பார்த்தீங்களா, அரிசி வத்தல் வந்து காரமாகவும் பண்ணியிருக்காங்க. அப்புறம் புதினா ஃப்ளேவர் ஒன்று இருக்குது, இது பார்த்தீங்களா, அது ஒயிட் கலர் வெறுமனே நார்மல் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
ம்
அப்புறம் இந்த தடவை நான் வேர்க்கடலை எடுக்கலான்னு பார்த்தேன். அது வேர்க்கடலை ரொம்பவே ரேட்டாக இருந்தது. போன தடவை எண்பது ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த தடவை தொண்ணூற்றி அஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க.
அப்புறம் உங்களை மாதிரி ஆட்களுக்காக அங்கே போர்டு வச்சுட்டாங்க, டு not eat அப்படின்ட்டு.
அதனால அது வாங்கலை.
ஆனா நான் இந்த தடவை கரெக்டா தான் இருந்தேன். சுஷ்மி அரிசியை கொஞ்சம் கையில எடுத்து வச்சுன்னு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாது பாத்தியா இல்லையா சொல்லு, உண்மையை ஒத்துக்கோ.
ஆமா, ஆசையா இருந்தது. அரிசி ஆசையா இருந்தது சாப்பிடணும்னு.
நம்ம தான் பார்த்துட்டு நான் சொன்னேன் சாப்பிடவே கூடாது, இங்கே எழுதி ஒட்டி வச்சிருக்காங்க. நம்ம எழுதாமே இருந்தால் அந்த இடத்துல சாப்பிடலாம்ப்பா. அவங்களே கரெக்டாக தெளிவாக எழுதிட்டாங்க. ஒரு ஒரு இடத்துலையுமே நம்ம எந்த பொருள் கையில் எடுத்து போடுறோமோ பேக்கிங் இல்லாமல் லூஸில் இருக்கிறது கரெக்டாக போட்டாங்க. டூ not ஈட்டுன்னு போட்டாங்க. அதனால் எடுக்கவே முடியாது. ஆனால் இருந்தது உடச்சக்கல்ல இருந்தது, அவுள் இருந்தது, வெள்ளம் இருந்தது, வேர்க்கடலை இருந்தது, எதையும் தொடலையே, அரிசி பக்கம் கூட போகல. அதுக்கப்புறம் வந்து இந்த சேமியா வாங்கினோம். இது வந்து லெமன் ஃப்ளேவர் இருக்கிறதுனால சுஷ்மி வாங்கிக்கமா அப்படின்னா. ஆனால்
இது கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வீடியோ போடுறோம். ஏன்னா லெமன் ஃப்ளேவர்னு போட்டிருக்காங்க, அதனாலே நான் எடுத்திருக்கேன். இது என்ன புதுசா லெமன் ஃப்ளேவருன்னு.
ஆமாம் ஆமாம் லெமன் ஃப்ளேவர் அரிசி இது மட்டும் இருக்குது. நம்ம இது அரிசி ஊற வச்சு சேமியா பிடிச்சிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த புட்டு செய்யறதுக்கு அதே மாதிரியே அந்த அரிசி சேமியா இருந்து இந்த பொண்ணு வேணாயிடுச்சு. அதில் புட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும். அதை வந்து அதான் சுட தண்ணியில் வார்ம் வாட்டரில் வந்து தெளித்து உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம எப்படி ராகி செ
இந்த மாதிரி நீ எத்தனை பொருள் வாங்கி செய்யல நான் போய் கிச்சனில் காமிக்குவா?
என்ன எனக்கு
நான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிஜமாவே நான் வந்து நிறைய வீடியோஸ் போடுறேன் இதை பற்றிலாம். மாலாவின் சேட்டைகள்னே ஒன்று போடுறேன். அவங்க வந்து வாங்குவாங்க, அதுக்கப்புறம் அது தூங்கிட்டு தான் இருக்கும். அவங்க பையனுக்கு பிடிச்ச மெக்ரோனி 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 இதுதான் செய்வாங்க டிஃபனுக்கு அதிகமாக.
அவனுக்கு அப்போ கூட அவனுக்கு வாங்கவே இல்லைப்பா. மெக்ரோனி அங்கே அதிகமாக இருக்குது, இங்கேயும் எங்களுக்கு பரவாயில்ல. ஒரு கிலோ பாக்கெட் ஐம்பது ரூபா தான் நாங்களே மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரோம். அங்கே பார்த்தீங்கன்னா வேற ஏதோ பிராண்டு போட்டு எண்பது ரூபா எழுபது ரூபா இருந்துச்சு. நான் வாங்கவே இல்லை. அதை அதிகமாக இருந்தால் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செய்வேன். இது எனக்கு பிடிக்கும். ஆனால் இவங்க வேணான்றதுனால நம்மளுக்கு மட்டும் தனியாக செய்யணும், அது பிடிக்காது இல்லையா, அதனால தான் நான் செய்யறது இல்லை. இருந்தாலும் ராகி புட்டுலாம் நான் செஞ்சு எனக்கு ஹெல்த்துக்கு வேணும்னு சொல்லி நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃப்ரிட்ஜ் வீடியோ ஒரு நாள் போடுறேன்.
ம்
அதில் எவ்வளோ கே வந்து யூஸ் பண்ணது. அன்னைக்கு நீ இப்போ வந்து ஷார்ட்ஸ் வந்து போத்தீஸ்க்கு போய் பாவக்காய் வாங்க, பாவக்காய் செய்யவே இல்லை, செய்யவே இல்லை மக்களே, பாவக்காய் செய்யவில்லை.
பாவக்காய் ஏன் செய்யலைன்னா இங்க பாருங்களேன், இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்தது, மறுநாள் சனிக்கிழமை, ஏதாவது ஒரு நல்ல காரியம் வர சொல்ல, நல்ல நாள்லாம் வர சொல்ல பாவக்காய் கசப்பு பொருளாம் செய்யக்கூடாது. அப்படியே நான்வெஜ் செய்யற டைம்ல வர சொல்ல
அப்புறம் ஏன் அது உடம்புக்கு நல்லதுன்றீங்க?
அது கச நல்லதுடி. ஆனா இந்த மாதிரி நல்ல டைம்ல செய்யக்கூடாது.
குழந்தை வந்திருக்குமா?
ஆ ஆமாடி, அவளுக்கு ஃபுட்டு வைக்கணும் போல இருக்கு.
குழந்தை வந்திருக்கு,
வீடியோ எடுத்து தான் வைக்கணும். வெளியில இருக்க குட்டி பூனைங்க அது வந்து ஃபுட்டு கேட்கறதுக்காக எங்க சோட்டு பார்த்துட்டு இருக்கா, அவங்க ஃப்ரெண்டுக்கு நான் ஃபுட்டு தரல அப்படின்ட்டாங்க.
கத்துது வீடு கிட்ட வந்து கரெக்டா கத்தும். ஆமா, இதோ சோட்டு பாக்குது.
பாருங்களேன், என்ன சோட்டு உள்ள கூப்பிடலாமா? ஐயோ சோட்டு ஒரு பாசக்கார அவன், எல்லாரையும் பிடிக்கும் அதுக்கு. இரு இரு கொடுக்குறேன், இரு உனக்கு கொடுக்குறேன், இதை வரேன். அதுக்கப்புறம் வந்து இது இதெல்லாம் சுஷ்மி தாங்க பார்த்து பார்த்து எடுத்திருக்கேன். ஏன்னா அவ தான் செய்யணும், நான் எடுக்கல. இதெல்லாம் வந்து இது வந்து பருப்பு பொடி. என்ன பண்ண, பருப்பு சாத பொடி சக்தி இது வந்திருக்கேன்.
ஆமா, நான் இதுவும் ட்ரை பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். ஜஸ்ட் வந்து இந்த பொடி போட்டு காட்டேன்.
நம்ம ஆந்திரா இதுல பண்ணுவோம் தெரியுங்களா பருப்பு பொடி, அந்த மாதிரி.
ஜஸ்ட் வந்து இதை வந்து பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. போட்டிருக்கு, அதில் சக்தியில் போட்டிருக்கு. ஸோ நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ஆ ஆமாம், அடுத்தது வந்து சுஷ்மி தான்ப்பா. இந்த அந்த பவுட்ரு வாங்கியிருக்காங்க, சாண்டல்வுட்னு சொல்லிட்டு. இந்தா ஆ புடி.
சாண்டல்வுட்ல என்சாண்டர். என்சாண்டர் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக? என்சாண்டர் சார்மிங் இந்த பவுடர் ஒன்று எடுத்தேன்.
இது ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்காங்களா யாராவது? இல்லை இதானா?
நான் யூஸ் பண்ணியிருக்கேனே இது. இது வந்து லோஷன் யூஸ் பண்ணியிருக்கேன், சூப்பராக இருக்கும்.
நீ தான் யூஸ் பண்ணியிருக்க. ம்
இப்போ வந்து பவுடர் வந்து வாங்கியிருக்கேன்.
சோட்டு என் புடவையை நீ நாசம் பண்ணிடும் போல இருக்குடி.
அதுக்கு ஏதோ கோவம் வந்துச்சு போல, நீ வெளியில் போய் ஃபுட்டு கொடுத்துட்டு வந்தல்ல,
ஆமாம், அதுக்கு அதை கவனிச்சேன். ஏய் இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, என்கிட்ட வா. ஏன் அதுதான்
வீடியோ கட் பண்ணிட்டு போய் குழந்தைக்கு ஃபுட்டு கொடுத்துட்டு வந்தேன். என்னம்மா?
வா வா வாடி, பட்டு வாடி, சரி வாடி வாடி, வா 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 அம்மு வா. ரொம்ப கோவக்காரி, மூஞ்ச பாருங்க நல்லா இருக்கு. புடவை எடுத்து வச்சு ரெண்டு நாள் ஓரம் அடிக்கலான்னா இங்கே கல்லை கண்டா நாயக்கான நாயை கண்டா கல்லை காணன்ற மாதிரி தாங்க என் நிலமை. ஓரம் அடிக்கலான்னு புடவையெல்லாம் எடுத்து வச்சிருந்தேன், பார்த்தா மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ம் இந்தா சரி என்சாண்டர் வை.
ம் ம் எப் ஜாக்கெட் தைக்கலான்னு பார்த்தாலும் அதுவும் தையல் வந்து ரொம்ப லூஸாக விடுது. அப்பா வந்து அது என்னன்னு பார்த்து ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் இந்த புடவை இங்கே வச்சேன் பாருங்க, அப்போ தான் அடிக்க முடியும். பீரோல எடுத்து வச்சுட்டு அதை மறந்துடுவோன்னுட்டு அது வந்து அமக்கலம் பண்ணுது. அது சோட்டு அந்த பவுட்ரு.
கோவம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் குட்டி குழந்தை பார்த்தீங்களா, இதை வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இது எனக்கு இல்லை, என்னோட ஃப்ரெண்டு பாப்பாக்கு.
ம் ஆ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. பபுள் பபுள் சுடுறது இது.
பபிள்ஸு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
ஆமாம், ஆனால் அழகாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தியா?
அம்மா இது இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நானே விளையாடிடுவேம்மா.
நீ அதெல்லாம் எடுக்கக்கூடாது, கையை வச்சுன்னு வச்சுக்கோ அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க, திரும்ப இந்த மாதிரி குட்டி குட்டி பொருள்லாம் அவங்க தான் வாங்குறதுங்க. பத்தொம்போது ரூபா தான்.
பவுல் சூப்பராக இருக்குது. அது காமியே அடைக்கிட்ட காமி.
ம் ம் ஸோ ஆனால் இது பார்த்தீங்களா, மூடி நல்லா டைட்டாக இருக்குது.
செம்ம டைட்டு, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது.
எது போட்டு வச்சாலும் இந்தா நல்லா இருக்குது.
நைன்டீன் ருபீஸ் தான்.
அதுக்கு அந்த மூடி தான் நல்லா இருக்குது மேலே.
நீயே காமி அப்படியே இந்த இது
இந்த பார்த்தீங்களா டைட்டாக நல்லா அந்த ரப்பரோட வச்சுருக்காங்க.
நைன்டீன் ருபீஸ்.
அதனால வந்து லூஸாக இருக்காது.
ம் ம்
எதனா வச்சாலும் காற்று போகாமல் இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. கிளாஸும் லே கிளாஸும் லேஸ் வெயிட் தான் இப்படி இருக்கும்,
அது இங்கே பாருங்க, கிளாஸு
அழகாக இருக்குது. கிளாஸ் வந்து லேஸ் வெயிட் தான்.
அழகாக இருக்குது.
நம்ம அதை நட்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது எங்கன்னா போனால் கூட நம்ம ஸ்நாக்ஸ் வந்து இந்த பேரிச்சம்பழம், பாதாம், இந்த இதில் இருக்குது பார்த்தீங்களா, நட்ஸை போட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டுடலாம்.
நைன்டீன் ருபீஸ் தான். இப்போ வந்து புதுசாக நியூ அரைவல் இது. நியூ அரைவல்மா இது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு அடி போகும்போது ஒன்று ஒன்று இது பண்ணுறாங்க.
அப்போ ஆனால் அந்த கப்ஸு தாங்க, டிமார்ட்னாலே காஃபி குடிக்கிற கப்பு தான் சூப்பர் சூப்பராக இருக்குது.
காட்டு, அதை காட்டு. செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாலும் கேட்டாங்க என்ன போட்டு வைப்பேன்னு. எனக்கு என்ன போடுறதுன்னு தெரில, ஆனால் நான் எடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
அப்புறம் இந்த ஒரு பவுல் எடுத்திருக்காங்க.
சூப்பராக இருக்குது.
ம் அதுக்கப்புறம் இந்த ஒரு பவுல் எடுத்திருக்காங்க சுஷ்மி.
நான் போனால் இதெல்லாம் அப்கிரேட் பண்ணிட்டு தான் வருவேன்.
ஆமாம் ஆமாம், சுஷ்மி இதை சொல்கிறாங்களே, சுஷ்மி ஒரு கா இது ஜூஸ் ஜ ஜக் வாங்கினாங்க.
ஏதாவது ஒன்று வாங்கிடுவேன்.
இது வரைக்கும் அதில் ஜூஸ் அவங்க போட்டு கொடுத்தாங்களா நீங்கள் பாருங்கப்பா.
நான் வந்து போடுவேன்.
எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. அவங்க வாங்கின ரா
இவ்வளோ நேரம் யோசிச்சுனே இந்த போல எப்படி பழி வாங்கலான்னு.
இல்லை ஜூஸ் வாங்கின ராசி என்ன ஆச்சுன்னா எல்லாருக்கும் கோல்டு தான் வந்ததுன்னா ஜூஸே போட்டு குடிக்க முடியல, ஃப்ரிட்ஜில் எதுவும் ஜில்லுன்னு வச்சு சாப்பிட முடியல.
ஆமாம்,
இதுக்கு தான் எல்லாமே கைக்கு எட்டாது இருக்கும், வாய்க்கு எட்டாதுன்றது கதையாகி போச்சு. அப்புறம் வந்து இந்த சேஃப்டி பின் வேணும்னாங்க, அதுவும் வாங்கியாச்சு.
இது வந்து ஹண்ட்ரட் பீஸ் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்.
ஆமாம், ஆனால் என்ன ஒன்று இங்கே காஸ்ட்லி தான்.
சின்னது, மீடியம், பெருசு, பிக்கு.
நான் அங்கே சொன்ன அன்னைக்கு இது போக சொல்ல பாண்டியன் பங்கிள்ஸ்லேயே எடுங்க அப்படின்னு.
பாங்கிள்ஸா?
ஆமாம், பாண்டியன் ஸ்டோரில் எடுக்க சொன்னேன்.
பேங்கிள்ஸ்.
பாண்டியன் ஸ்டோர்லேயே எடுக்க சொன்னப்பா. காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் நிறைய இருந்தது. அங்கே வந்து கம்மி தான், ஒரு பேக்கெட்டை வந்து இருபத்தஞ்சு ரூபா என்னவோ தான்.
ம்.
சரி இவ இதை எடுத்திருக்கா, என்ன பண்ணுறது?
அது ஏன் அது வந்து
நம்ம ஒரு அதான் பட்ஜெட் போட்டு நம்ம ஒன்று போவோம், இவங்க எக்ஸ்ட்ரா ஒரு பட்ஜெட்டை கொண்டு வருவாங்க. அப்புறம் காசு எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சுன்னு நான் தான் அதிக செலவு பண்ண மாதிரி. இதில் வந்து இந்த இந்த அத்தனை ஐட்டத்துக்கு நான் தான் பொறுப்பு, இப்போ அவங்க பொறுப்பு இல்லை.
ஆமா.
இப்போ கேட்டவுடனே பாருங்க, அப்பாவும் பொண்ணும் கூட சேர்ந்துப்பாங்க, நான் இவ்வளோ கொடுத்து அமிச்சேன், இவ்வளோ செலவு பண்ணிட்டேன் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக பார்த்து பார்த்து வாங்கினதுன்னு பார்த்தா இது எல்லாமே பொதுவாக எனக்கு இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன்.
ஆ ஃபேப் லிக்விட் நான் தான் குடிக்கிறேன் கிளாஸ்ல ஊத்தி.
மற்றதை பேப் வந்து எல்லாருடைய துணியும் துவைக்கிறது தான். என் துணியை மட்டுமா நான் துவைக்க போறேன்? எல்லா துணியும் துவைக்கிறது தான் வாங்கியிருக்கேன்.
அவ்வளோதானாம்மா?
இத்த ம் ஆ ஆமா அப்பா, ரொம்பப்பா ஒரு இடத்துக்கு சும்மாவே இப்படி போயிட்டு வந்தாலே அவ்வளோ ரே இது காசாகுதுங்க.
அது எங்களுக்கே இப்படிதான் இருக்கு. இவ்வளோ தானே இருக்கு. ஆனா பில் மட்டும் எவ்வளோன்னு கேளுங்களேன்.
இது வந்து ரெண்டு கிலோ இது வந்து அதனால தான் நான் இவங்களுக்கு காசு சேவ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டுக்காருக்கு நான் காசை சேவ் பண்ணியிருக்கேன். மூணு மாசத்துக்கு வச்சுக்கலாம் இரநூறுபா வாங்கி.
ம்.
இல்லைன்னா நம்ம எத்தனை ட்ரெஸ் துவைக்கிறோம் தெரியுமாங்க?
பத்து பத்து ரூபா பாக்கெட் வாங்க வேண்டியதா இருக்கு ஷாஷெட்ல.
ஆ ஆ அதுனா எவ்வளோ ஆகும்னு பாருங்க.
இல்லனா ம்.
உங்களுக்கு ஒரு மாசத்துக்கே முந்நூறுபா ஆகிடும். ஏன்னா அந்த ஒரு லிக்யூடு அப்படியே ஊற்றுனாதான் ஒரு இது வாஷிங் மிஷின் துணி ஒரு டப்பு துணியை துவைக்க முடியும். இந்த இது இருந்தால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வரும். அதனால தான் இந்த மாதிரி மொத்தமாக ஒரு தடவை வர சொல்ல நம்ம போயிட்டு எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
ஆனால் இந்த தடவை அவரே மல்லிகை சாமான்லாம் கூட நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பொங்கலுக்கு எல்லாருக்குமே எக்ஸ்ட்ரா செலவு. அதுவும் இல்லாமல் இந்த தடவை ஈபி கட்டுறதும் வந்துடுச்சுங்க எங்களுக்கு. அது வேற கட்டணும். ஈபி இந்த இருபத்தி ஏழு தேதிக்குள்ளே கட்டி ஆகணும். அதனால தான்
அதே மாதிரி நீங்க வந்து மார்னிங் பிஸ்கெட்டு இல்லை ஈவினிங் பிஸ்கெட்டு ரஸ்க்கு இப்படிலாம் சாப்பிட்ற பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக டிமார்ட் போங்க. செம்ம ஆஃபர் ரஸ்க்குலாம்.
ஆ அதுக்கு பிஸ்கெட்டு ரஸ்க்குக்கெலாம் கேக்கு கேக்கு கேக் கூட சூப்பராக இருக்கு.
ரஸ்க்குலாம் பிஸ்கெட்டு ரஸ்க்கு அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸு குட்டீஸ்க்கு போர்பான் டார்க் ஃபேண்டசி இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி நான் லாஸ்ட் டைம் வந்து எடுத்தோம்.
ஆ ம்
சரி வேண்டாம் அப்படின்ட்டு வச்சாச்சு. ஆனால் நிறைய ஆஃபர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
எடுத்து தானே வந்த போர் பாம்லாம் எடுத்துட்டு வந்தேன்னா
லாஸ்ட் டைம் எடுத்தேன், இந்த வாட்டி எடுக்கலன்றேன்.
இந்த வாட்டி வேணாம் வாங்கிட்டோம்.
அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நிறைய ஆஃபர் போட்டு வச்சுருக்காங்க.
ஆமா ம் ஆமா ஆ மசாலா ஆச்சி சக்தி மசாலா இது எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க.
மசாலாஸ்லேயும் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. ஆச்சி சக்தி மசாலா.
போனால் எல்லாத்தையுமே எடுக்கலாம். ஒரு மல்லிகை பொருள்லாம் வீட்டுக்கு தேவையான மல்லிகை பொருள் வாங்கணும்னாலே அங்கே போயிடலாம்ப்பா. கோதுமைலாம் லூஸ்லேயே நல்லா இருக்கு. அப்புறம் கோதுமை மாவு சூப்பராக இருக்கு.
இப்போ இதை விட போத்தீஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கம்மா. நாங்கள் ஆனால் அங்கே போய் பார்க்கல. நம்ம போகும்போது இந்த கிராசரி பார்க்கல, நம்ம வெஜிடேபிள்ஸ் தானே பார்த்தோம்.
அதுதான் பார்த்தோம். ஆ வெஜிடபிள்ஸ் தான் அப்போ போட்டிருந்தாங்க. இப்போ திரும்ப நாங்கள் வந்துட்ட பிறகு போட்டிருக்காங்க.
இது பார்க்கல, போய் செக் பண்ணோம்.
பேப்லாம் அவங்க இன்னமும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த நாலு நாள் தான் அந்த ஆஃபர், அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் செம்ம ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ஃபேப் செம ஆஃபர் அங்கே ஃபுல்லாக.
அது நாலு நாலு லிட்டருன்னு நினைக்கிறேன். அது வந்து நல்லா ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஆஃபர் எப்போ வருதோ அப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப காசை நம்ம சேவ் பண்ணலாம்.
ம்.
நம்ம Middle class உடைய நிலைமை என்னங்க, இப்படி தான் எது எடுக்கிறோமோ அதை வந்து நம்ம பட்ஜெட்குள்ளே பண்ணாதான் நம்மளால பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம காசு வெளியே வாங்குற மாதிரி இருக்கும். வெளியே வாங்கினாலும் அதை நம்ம திருப்பி கொடுக்கணும். அதுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ பட்ஜெட்குள்ளே பண்ணீங்க?
ம் எது?
இது எவ்வளோ பட்ஜெட்குள்ளே பண்ணீங்க?
ஆமாம், என் பட்ஜெட் வந்து நான் தௌசண்ட் தான் நான் பிளான் பண்ணிட்டு போனேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா ஆயிடுச்சுப்பா.
ஆயிரத்தி
முந்நூற்றி அதான் முப்பத்தி ஒம்பது ஆயிரத்தி நானூறுக்கு.
ஆயிரம் அறுபது.
ஆயிரத்தி முந்நூற்றி
ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒன்று பாருங்க. பார்த்தா குட்டி குட்டி குட்டியாக கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு போட்டு வச்சுக்குது அந்த பொண்ணு.
பில்லு.
அது வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் அந்த பவுடர் எடுத்து அதை பார்த்தியா நீ?
பவுடர் பார்க்கணும், செக் பண்ணணும்.
ம்
அது அதிகமாக வந்த மாதிரி இருக்குது பில்லில், அதை செக் பண்ணணும்.
ஆ இந்த பவுடர் வந்து நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் தான் எடுத்தோம். அது பா கே கண்ணாடி போட்டு தான் தேங்கின பழகுது.
ஆனால் அவங்க வந்து எவ்வளோ போட்டாங்கன்னு தெரியல. சரி அது பா
ஆனால் இதை காட்டுறாங்க நீ, அவங்க அவங்க ஒன்றும் நம்ம குறைய சொல்ல முடியாது. இப்படி காட்டுறாங்க, அந்த இது ரேட்டு விழுது, அந்த ரேட்டை தான் பண்ணுறாங்க.
ம் ஸ்கேன் ஆகுது.
அந்த மாதிரி பாருங்களேன், இது நம்ம எடுக்கிறோமா எவ்வளோ, இப்போ ஒரு கிலோ அரிசினாலும் ஒரு கிலோ அந்த நூறு கிராம் எக்ஸ்ட்ரா ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா அதுக்கேற்ற பைசா தான் அங்கே சிஸ்டமேட்டிக்காக வச்சுருக்காங்க.
ஆமாம், இதே நம்ம அண்ணாச்சி கல்லாம் வாங்கினா அப்படி பார்க்க மாட்டாங்களே.
அதில் ஒட்டிடுறாங்க. அண்ணாச்சிட்டெல்லாம் நம்ம கேட்போம், அண்ணாச்சி என்ன கொஞ்சம் போட்டால் கூட கொஞ்சம் கொசுறு போடுன்னு கேட்போம். அங்கே கொசுறுலாம் கேட்க முடியாது, கொசுருக்கெல்லாம் அங்கே காசு. அதுதான் ஒன்று.
ஆமாம், ஒரு பைசா இருபது பைசான்னு ஏறுது.
இதை மாதிரி நீங்களும் ஒரு பட்ஜெட் போட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு மேலேயோ இல்லை பட்ஜெட்டுக்குள்ளே, நான் நானும் நினைக்கிறேன்ப்பா பட்ஜெட்டுக்குள்ளே எடுத்துட்டு வந்து ஒரு நூறுரூபா எடுத்துட்டு வந்து சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் முடிய மாட்டேனுது. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் ஒரு ஒரு புது ஐடியா ஒன்று, அது உங்களுக்கு அது ஒரு தனி வீடியோவே போடணும்னு நினச்சேன். ஏன்னா சேவிங்காக நம்ம எல்லா காசுமே எடுத்துகிட்டு போகிறோமா, நம்ம போட்ட பட்ஜெட்டுக்கு மேலே தான் அதிகம் செலவாகுது.
அது தனியாக சொல்லு, இதுவே லென்த் ஆயிடுச்சு.
அதுக்குள்ளே ஆ அதான் சரி, அது கண்டிப்பாக சேவிங்கை பற்றி நான் இன்னொரு வீடியோ போடுறேன்.
எவ்வளோ தூரம் பார்ப்பாங்கன்னு தெரியல. நிறைய பேர் வந்து ஆமாம் வேணும்னா சொல், வேணும் அந்த சேவிங் பற்றி வேணா கமெண்ட் பண்ணுங்க, அம்மா இன்னொரு வீடியோ போடுவாங்க.
அது புதுசாக எடுத்திருக்கேன், போடுறேன் நான். இப்போ இதுதான்ப்பா பட்ஜெட்டுக்கு வாங்கிட்டு வந்த பொருள். வேணா வீட்டுக்கு பொருள் வந்துச்சு, அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டிமார்ட் பொருள்லாம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்க ஏரியாவில் டிமார்ட் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. எங்களுக்கு இது கொஞ்சம் எங்களுக்கு நியரஸ்ட் தான்,
இப்போ நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா சென்னை ஸ்கை ஒன் மாலில் போனோம். இது நிறைய பேர் அட்ரஸும் கேட்டிருக்கீங்க, அமிஞ்சிக்கரை நிறைய பேர் அட்ரஸ் கேட்டிருக்கீங்க.
அமைஞ்ச கரையில இருக்கு. ஆ அமைஞ்ச கரை.
நான் க டிஸ்கிரிப்ஷனில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அப்படியே வந்து வீடியோக்கு லைக் கொடுங்க. லைக் கொடுக்கும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சேனலை subscribe பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.